சூரா தூர் அத்தியாயம் ஐம்பத்தி இரண்டு, மொத்த வசனங்கள் நாற்பத்து ஒன்பது. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். தூர் மலை மீது சத்தியமாக, விரித்து வைக்கப்பட்ட ஏட்டில் எழுதப்பட்ட புத்தகத்தின் மீது சத்தியமாக, பைத்துல் மஃமூர் மீது சத்தியமாக, உயர்த்தப்பட்ட முகட்டின் மேல் சத்தியமாக, யுகமுடிவு நாளில் தீ மூட்டப்படும் கடலின் மீது சத்தியமாக, உமது இறைவனின் தண்டனை நிகழ்வதாகும். அதை தடுப்பவன் எவனும் இல்லை. அந்நாளில் வானம் சுற்றிச் சுழலும், மலைகள் ஒரே அடியாக இடம்பெயரும். பொய்யென கருதியோருக்கு அந்நாளில் கேடுதான். அவர்கள் வீணானவற்றில் மூழ்கி விளையாடிக் கொண்டிருந்தனர். அந்நாளில் அவர்கள் நரகில் ஒரே அடியாக தள்ளப்படுவார்கள். நீங்கள் பொய்யென கருதி கொண்டிருந்த நரகம் இதுவே. இது சூனியமா? அல்லது இந்த நரகத்தை நீங்கள் பார்க்க மாட்டீர்களா? இதில் கருகுங்கள், இதை சகித்துக் கொள்ளுங்கள், அல்லது சகிக்க முடியாமல் இருங்கள். இரண்டும் உங்களுக்கு சமமே. நீங்கள் செய்து கொண்டிருந்ததற்கே கூலி கொடுக்கப்படுகின்றீர்கள் என கூறப்படும். இறைவனை அஞ்சியோர் தமது இறைவன் தங்களுக்கு வழங்கியதை அனுபவித்துக் கொண்டு சொர்க்கச் சோலைகளிலும் இன்பத்திலும் இருப்பார்கள். அவர்களின் இறைவன் நரகின் வேதனையை விட்டு அவர்களை காப்பாற்றினான். நீங்கள் செய்து கொண்டிருந்ததன் காரணமாக வரிசையாக போடப்பட்ட கட்டில்களில் சாய்ந்து கொண்டு மகிழ்வுடன் உண்ணுங்கள், பருகுங்கள் என கூறப்படும். ஹூருல் ஈன்களை அவர்களுக்கு துணைவியராக்குவோம். யார் நம்பிக்கை கொண்டு அவர்களின் சந்ததிகளும் நம்பிக்கை கொள்வதில் அவர்களை பின்பற்றினார்களோ அவர்களுடன் அவர்களின் சந்ததிகளை சேர்ப்போம். அவர்களின் செயல்களில் எதையும் குறைக்க மாட்டோம். ஒவ்வொரு மனிதனும் தான் செய்ததற்கு பிணையாக்கப்பட்டவன். அவர்களுக்கு கனியையும் அவர்கள் விரும்பும் இறைச்சியையும் அளிப்போம். அங்கே ஒருவருக்கொருவர் குவளைகளை மகிழ்ச்சியால் பறித்துக் கொள்வார்கள். அதில் வீணானதும் குற்றம் பிடிப்பதும் இருக்காது. அவர்களுக்குரிய ஊழியர்கள் அவர்களை சுற்றி வருவார்கள். அவர்கள் மூடி வைக்கப்பட்ட முத்துக்களைப் போல் இருப்பார்கள். இதற்கு முன் நமது குடும்பத்தினர் பற்றி நாம் அஞ்சு கொண்டிருந்தோம். அல்லாஹ் நமக்கு அருள் புரிந்து நெருப்பின் வேதனையிலிருந்து நம்மை காப்பாற்றினான். முன்னர் அவனையே நாங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தோம். அவன் பேருதவி புரிபவன், நிகரற்ற அன்புடையோன் என்று அவர்களில் ஒருவர் மற்றவரை எதிர்கொண்டு விசாரித்துக் கொள்வார்கள். எனவே நபியே, அறிவுரை கூறுவீராக. உமது இறைவனின் பேரருளால் நீர் சோதிடர் அல்லர், பைத்தியக்காரரும் அல்லர். இவர் ஒரு கவிஞர், இவரது அழிவை எதிர்பார்க்கிறோம் என்று கூறுகிறார்களா? எதிர்பாருங்கள், உங்களுடன் சேர்ந்து நானும் எதிர்பார்க்கிறேன் என கூறுவீராக. அவர்களது கற்பனைகள்தான் இவ்வாறு அவர்களுக்கு கட்டளையிடுகிறதா? அல்லது அவர்கள் வரம்பு மீறிய கூட்டமா? இவர் இதனை இட்டுக்கட்டி விட்டார் என கூறுகிறார்களா? அவ்வாறில்லை. அவர்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். அவர்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இது போன்ற ஒரு செய்தியை அவர்கள் கொண்டு வரட்டும். எப்பொருளும் இன்றி அவர்கள் படைக்கப்பட்டார்களா? அல்லது அவர்களே படைப்பவர்களா? அல்லது வானங்களையும் பூமியையும் அவர்களே படைத்தார்களா? அவ்வாறில்லை. அவர்கள் உறுதியாக நம்ப மாட்டார்கள். அல்லது உமது இறைவனின் கருவூலங்கள் அவர்களிடம் உள்ளனவா? அல்லது அவர்களே ஆதிக்கம் செலுத்துகிறார்களா? அல்லது அவர்களுக்கு ஒரு ஏணி இருக்கிறதா? அதில் ஏறி வானுலகச் செய்திகளை செவியுறுகிறார்களா? அப்படி செவியுறுபவர் தெளிவான சான்றை கொண்டு வரட்டும். அவனுக்கு பெண் குழந்தைகளும் உங்களுக்கு ஆண் குழந்தைகளுமா? அல்லது அவர்களிடம் நீர் கூலி எதையும் கேட்கிறீரா? அதனால் அவர்கள் கடன் சுமையை சுமப்பவர்களா? அல்லது மறைவானவை அவர்களுக்கு தெரிந்து அதை அவர்கள் எழுதிக் கொள்கிறார்களா? அல்லது சூழ்ச்சி செய்ய எண்ணுகிறார்களா? ஏக இறைவனை மறுப்போர்தான் சூழ்ச்சிக்குள்ளாக்கப்படுவார்கள். அல்லது அல்லாஹுவை அன்றி அவர்களுக்கு வேறு கடவுள் உண்டா? அவர்கள் இணை கற்பிப்பதை விட்டும் அல்லாஹ் தூயவன். வானிலிருந்து ஒரு பகுதி விழுவதை அவர்கள் கண்டால் அது அடர்ந்த மேகம் என்று கூறுவார்கள். அவர்கள் அழிக்கப்படும் நாளை சந்திக்கும் வரை அவர்களை விட்டு விடுவீராக. அந்நாளில் அவர்களின் சூழ்ச்சி சிறிதளவும் அவர்களை காப்பாற்றாது. அவர்கள் உதவி செய்யப்படவும் மாட்டார்கள். அநீதி இழைத்தோருக்கு இது அல்லாத வேதனையும் உண்டு. எனினும் அவர்களில் அதிகமானோர் அறிய மாட்டார்கள். நபியே, உமது இறைவனின் கட்டளைக்காக பொறுத்திருப்பீராக. நீர் நமது கண்காணிப்பில் இருக்கிறீர். நீர் எழும் நேரத்தில் உமது இறைவனை புகழ்ந்து போற்றுவீராக. இரவின் ஒரு பகுதியிலும் நட்சத்திரங்கள் மறையும் காலை நேரத்திலும் அவனை துதிப்பீராக.